Hi viewers, welcome to Bel Cooking. ஒரு சின்ன துண்டு தடியங்காய் இருந்தால் போதுங்க. அன்னைக்கு என்ன குழம்பு வைக்கணும்னு நம்ம யோசிக்கவே வேண்டாம். அன்னைக்கு ஃபுல்லாக நம்ம மைண்டில் ஓடுறது என்ன தெரியுமா? இன்னைக்கு மோர் குழம்பு தான் செய்ய போகிறோம். இந்த மோர் குழம்பு மட்டும் எப்பவும் நம்ம செய்யலாம், வெயிலா இருந்தாலும் மழையா இருந்தாலும். நம்ம இப்ப செய்யறது தடியங்காய் மோர் குழம்பு. அது கூட ஒரு கீரை பொரியலும் ஒரு துவையல் ரெசிபியும். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாமா? அடுப்பு பற்ற வச்சு சட்டி சூடான உடனே தேங்காய் எண்ணெய் விட்டு, எண்ணெய் சூடான உடனே கடுகும் வெந்தயமும் பொரிஞ்ச பிறகு ரெண்டு வரமிளகாய் கிள்ளி சேர்த்துட்டு ஒரு இனுக்கு கருவேப்பிலை, ஐம்பது கிராம் சின்ன உள்ளிய புடிசா கட் பண்ணி சேர்த்துட்டு வெங்காயம் கொஞ்சம் கலர் மாதிரி வர்றது வரைக்கும் வதக்கி விடணும். அதுக்கப்புறமா கொஞ்சம் தாராளமா பெருங்காயத்தூள், மஞ்சள் தூள் சேர்த்து லைட்டா ஒரு பெரட்டு பெரட்டி விட்டுட்டு இந்த மோர் குழம்புக்கு கொஞ்சம் ஸ்பெஷலா மசாலா சதைச்சு எடுக்கணும். மூணு பச்சை மிளகாய், ரெண்டு பல் பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, அஞ்சு மிளகு, ஒரு இனுக்கு கருவேப்பிலை. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. நல்ல இடிகள்ல சதக்கு சதக்குன்னு சதைச்சு எடுத்துடுங்க. இடிகள் இல்லைன்னா மிக்சியில சதைச்சு எடுத்துடுங்க. சதைச்சிருக்க விழுதோட பச்சை வாசனை போகிறது வரைக்கும் வதக்கி விட்டுட்டு பொடிசா கட் பண்ணி வச்சிருக்கிற தடியங்காவை சேர்த்து வதக்கி விட்டுட்டு காய் வேகிறதுக்கு தண்ணி விட்டு ஒரு பத்து நிமிஷம் மூடி போட்டு தீயை மீடியமாக வச்சு வேக விடணும். காய் ஒரு முக்கால் வேக்காடு வந்த உடனே காய்க்கு மட்டும் உப்பு சேர்த்தா போதும். தண்ணி நல்லா வத்தி வந்த பிறகு அரை லிட்டர் பேக்கெட் தயிரில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்து தயிரை நல்லா உடச்சி விட்டுட்டு அதுக்கப்புறமா அரை டம்ளர் அளவு தண்ணி சேர்த்து திரும்பவும் தயிரை நல்லா கலக்கிட்டு தயிரை காயில சேர்த்துற வேண்டியதுதான். தயிர் சேர்த்த உடனே அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். அதுக்கப்புறமா நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். ரொம்ப நேரம் நின்று சமைக்க டைம் இல்லை, இல்லை எனக்கு இன்னைக்கு சமைக்க மூடு இல்லை, சிம்பிளா ஒரு ரெசிபி வேணும்னா இந்த மோர் குழம்பு ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்க. இனி கீரை பொரியல் செய்யலாமா? எண்ணெய் சூடானோடனே கடுகு ஜீரகம் பொரிஞ்ச பிறகு பொடிசா கட் பண்ண ஒரு பல் பூண்டு, ரெண்டு பச்சை மிளகாய், பாதி அளவுக்கு பல்லாரி, கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு லைட்டா வதக்கி விட்டுட்டு க்ளீன் பண்ணி வச்சிருக்கிற பொன்னாங்கண்ணி கீரை இதே போல பொடிசா கட் பண்ணி எடுத்துடணும். அப்பந்தான் பொரியல்ல வந்து கீரை வந்து உதிரியாட்டு வரும். கட் பண்ணி வச்சிருக்கிற கீரையை போட்டு நல்லா கிளறிட்டு கீரை வேக வைக்கிறதுக்கு தண்ணி எல்லாம் ஒன்றும் தொளிக்கெல்லாம் வேண்டாங்க. நம்ம கீரை கழுவி இருக்கோமா அந்த தண்ணியிலேயே வெந்துடும். அதுக்கப்புறமா தேவையான அளவு உப்பு, மஞ்சள் தூள், கால் ஸ்பூன் அளவுக்கு வத்தல் பொடி, கொஞ்சமா பெருங்காயத்தூள். மசாலாய்க்கு பச்சை வாசனை போறது வரைக்கும் கிளறி விட்டுட்டு கடைசியில தேங்காய் துருவல் சேர்த்து கிளறி இறக்குனா பொன்னாங்கண்ணி கீரை பொரியல் ரெடி. இனி அதே கடாயில புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலை மூன்று கலவையா சேர்ந்த முப்பரு துவையல் செய்யலாமா? எண்ணெய் சூடான உடனே நாலு வரமிளகாவை வறுத்தெடுத்துடணும். கருவேப்பிலை, புதினா, கொத்தமல்லி போட்டு நல்லா வதங்கின பிறகு பாதி அளவுக்கு தேங்காய், சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்து சூடு ஆறுன பிறகு அரைச்சி எடுத்தா துவையல் ரெடி.
இன்னைக்கு மத்தியானம் லஞ்சுக்கு சுட சுட சாதம், பொன்னாங்கண்ணி கீரை பொரியல், அது கூட முப்பரு துவையல், அது கூட என் மகனுக்கு பிடிச்ச பொடி முட்டை. இந்த ரெசிபி வேணா கமெண்ட் பண்ணுங்க. தடிங்க போட்ட morkulambu ரெண்டு கரண்டி விட்டு, அது கூட ஒரு ஸ்பூன் நார்த்தங்காய் ஊறுகாய் வச்சு சாப்பிட்டு பாருங்க. சாப்பாடு சும்மா நச்சுன்னு இருக்கும்ல. வரட்டா.